எல்லாம் வல்ல இறைவனுக்கு முதல் வணக்கம். மதிப்பிற்குரிய மன்னார் மாவட்ட செயலக அதிபர் திரு கனகேஸ்வரன் ஐயா அவர்களுக்கும் முக்கிய அதிகாரிகள் மற்றும் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் இந்நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று நாங்கள் நவராத்திரி விழாவின் முக்கிய மூன்று சக்திகளாகிய சரஸ்வதி, துர்க்கை, லக்ஷ்மி ஆகியோருக்கான வணக்க வழிபாடுகளை நிறைவு செய்து கொண்டு இன்றைய நாள் 10வது நாள் விஜயதசமி நிகழ்வுக்காக ஒன்று கூடியிருக்கின்றோம். விஜயதசமி என்பது வித்யாரம்பம், அத்துடன் நாம் அதனை வெற்றிக்கான ஆரம்பம் என்று குறிப்பிடலாம். ஆகவே அது முக்கியமாக சிறு பிள்ளைகளுக்கான நாள் என்பது மட்டுமல்ல, எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் வெற்றியை அடைவதற்கு இன்று நான் 12 விதிமுறைகளை எங்கள் மனதிலே நாங்கள் நிலைநிறுத்திக் கொள்வோமாக இருந்தால் எமது செயல்களிலே நாங்கள் ஒரு வெற்றியை உணரக்கூடிய நிலையை அடைவோம் என்று நினைக்கிறேன். முதலாவதாக எப்பொழுதும் நான் என்னிடம் கேட்டுக்கொள்ள வேண்டிய கேள்வி, ஒவ்வொரு நாளும் காலையில் எழும்பினோன நான் யார் என்ற கேள்வியை நான் கேட்க வேண்டும். கேட்டு எனக்கே நான் கூறிக்கொள்ள வேண்டும். தினசரி அன்றாடம் எனது கதாபாத்திரங்களுக்கு அப்பால் பட்டு, அதாவது ஒரு நாளில் நாங்கள் ஒரு தாயாக இருப்போம், ஒரு சகோதரியாக இருப்போம், ஒரு மனைவியாக இருப்போம், ஒரு மகளாக இருப்போம், ஒரு அயல் வீட்டுக்காரராக இருப்போம், அலுவலக உத்தியோகத்தராக இருப்போம், ரோட்டில் பயணிக்கல ஒரு பயணியாக இருப்போம், கடையில் போய் நிற்க ஒரு வாடிக்கையாளராக இருப்போம். இதுகள் எல்லாத்துக்கும் அப்பால் பட்டு நான் யார் என்று என்னுடைய குணங்களை அடிப்படையாக கொண்டு, என்னுடைய திறன்களை அடிப்படையாக கொண்டு என்னுடைய மனதிலே முதலில் என்னை நான் வரைவிலக்கணப்படுத்தி கொள்ள வேண்டும். அந்த வகையில் நான் துணிச்சலானவன், ஒழுக்கம் நிறைந்தவன், உண்மையானவன், அடுத்தவர் முன்னேற்றத்தில் அக்கறையுள்ளவன், பொறுமையானவன், நீதியானவன் என்று என்னை பற்றி எனக்கு நான் கூறிக்கொள்ள வேண்டும். ரெண்டாவதாக என்னிடம் நான் கேட்க வேண்டிய கேள்வி, நான் எதற்காக பிறந்தேன்? இந்த பாட்டொன்று இருக்கல்ல, ஏன் பிறந்தாய் மகனே? அந்த கேள்வியை நான் என்னட்ட கேட்க வேணும். நான் ஏன் பிறந்திருக்கிறேன்? என்னுடைய தேவை என்ன இந்த உலகத்தில்? எல்லாரையும் போல வாழ்ந்துட்டு போகிறதுக்காகத்தான் நான் வந்திருக்கிறேனா, அல்லது என்னால் இந்த உலகத்துக்கு சில காரியங்கள் ஆற்றப்பட இருக்கிறதா? நான் சாதாரணமானவனாக வாழ்ந்துட்டு போறேனா, அல்லது ஒரு சாதனையாளனாக நான் வாழப்போகிறேனா என்ற கேள்வியை என்னட்டு நான் கேட்க வேண்டும். இந்த உலகம் வரையறுத்திருக்கிற விதிமுறைகளுக்கும் வரையறைகளுக்கும் உட்பட்டு எல்லாரும் நாங்கள் வாழணும் என்ற அவசியம் இல்லை.
சாதாரணமாக சொல்லுவினம், ஒருவர் வந்து சாதாரண தரத்தில் மிகச்சிறந்த பெறுபேறுகளை பெற்றா அவை மேத்ஸ் படிக்கணும், சயின்ஸ் படிக்கணும்னு சொல்லுவினம். ஆனால் அதுக்கும் அப்பால் பட்டு அந்த மாணவனுக்கு கலைத்துறையில் ஆர்வம் இருந்தால் கலைத்துறையில் கற்றுக்கொள்வது ஒன்றும் பிழையான செயல் இல்லை. அதே போல் உயர்தரத்தில் மிகச்சிறந்த பெறுபேறுகளை பெற்றா கட்டாயம் பல்கலைக்கழகம் தான் போகணும்னு இல்லை, வேறு சில மார்க்கங்களையும் தெரிவு செய்யலாம். ஆகவே அந்த வகையிலே எனது வாழ்க்கை என்னுடையது, அதை நான் தான் முடிவெடுக்க வேண்டும், எனக்காக வாழ வேண்டும் என்ற ஒரு தெளிவான உள்நோக்கத்தோடு என்னுடைய வாழ்க்கையை நான் வாழ வேண்டும். ஆகவே வழமைக்கு மாறாக கூட என்னுடைய இலக்கு நோக்கிய பயணத்தில் நான் முடிவெடுக்க தயங்கக்கூடாது. மூன்றாவதாக என்னுடைய இதயத்தின் குரலுக்கு நான் செவிசாய்க்க வேண்டும். அதாவது ஒவ்வொரு விஷயத்திலையும் என்னுடைய உள்ளுணர்வு எனக்கு ஏதோ ஒன்றை சொல்லும். சில காரியங்களை நான் செய்யக்குள்ள எனக்கு அந்த செயல் சம்பந்தமாக பூரணமான ஒரு மன திருப்தி இருக்காது, அல்லது அதில் சம்பந்தப்பட்ட நபர் சம்பந்தமாக எனக்கு ஒரு திருப்தியான உணர்வு இருக்காது. ஆகவே அந்த உள்ளுணர்வுக்கு நான் செவி சாய்க்க வேணும். அதை மீறி நான் செயல்கள் செய்தால் என்னுடைய நிம்மதியையும் சந்தோஷத்தையும் இழந்தவனாக நான் இருப்பேன். நாலாவதாக வெளியிலிருந்து வார விமர்சனங்கள், கேலி பேச்சுகள், நயவஞ்சக அறிவுரைகள், நல்ல உணர்வில்லாத பார்வை என்பன என்னுடைய மனதை ஆக்கிரமிக்கிறதுக்கு நான் இடமளிக்க கூடாது. அதாவது நான் யாருன்றதை நான் வரைவிலக்கணப்படுத்தணுமே தவிர ஒவ்வொரு விமர்சனங்களும் அவர்களுடைய மனதினுடைய பார்வையிலிருந்தும் அவர்களுடைய கருத்திலிருந்தும் உணர்விலிருந்தும் வருகிறது என்றதை நான் தெளிவாக விளங்கிக் கொள்ளணும். ஐந்தாவதாக நான் தோல்விகளை வெறுக்க வேணும். அதாவது தோல்விகளை நான் என்னுடைய வாழ்க்கை பாடங்களாக எடுத்துக்கொண்டு என்னுடைய அடுத்த நிலையை இன்னும் திருத்தமாக நான் அடியெடுத்து வைப்பதற்கான ஒரு வாய்ப்பாக நான் சந்தர்ப்பமாக கருத வேண்டும். என்னுடைய முயற்சிகளை நான் ஒரு நாளும் நிறுத்தக்கூடாது. ஆறாவதாக நான் நானாக இருக்க வேண்டும். நான் இன்னொருவனை போல இருப்பதற்கு முயற்சி செய்யக்கூடாது. இன்னொரு ஆளுட சப்பாத்துக்குள்ளே என்னுடைய காலை நான் பொருத்துறதுக்கு முயற்சி செய்யக்கூடாது. நான் நானாக இருக்கணும். நான் எப்படியோ அப்படி இருக்கணும். நான் இமிட்டேஷனை போட்டு என்னட்ட ஏதோ ஒன்று இருக்குதுன்னு காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. என்னட்ட இல்லாத ஒன்றை இருக்கிற மாதிரி நான் நடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் ஏன்னா எப்போவுமே நாங்கள் ஒரு பொருளை வாங்குறதா இருந்தாலும் ஒரிஜினல்னு தான் நாங்கள் தேடி வாங்குவோம். ஆகவே நான் நானாக இருக்கிற போது தான் என்னுடைய பெருமதி அதிகமாக இருக்கும். அடுத்தது ஏழாவது, நான் எப்பவுமே ஒரே மாதிரியான ஆளாக நான் இருக்கக்கூடாது. போன வருஷம் இருந்த ஆளா நான் இந்த வருஷம் இருக்கக்கூடாது. இந்த வருஷம் இருக்கிற ஆளா நான் அடுத்த வருஷம் இருக்கக்கூடாது. இப்போ ஒவ்வொரு நாளும் என்னில நான் என்னுடைய சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி, தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி என்ன நான் மாற்றக்கூடிய ஒருவனாக நான் இருக்க வேண்டும். அதாவது சில வேளையில் நாங்கள் அடுத்தது எட்டாவது, எங்களோட கம்ஃபர்ட் ஜோனில் நாங்கள் வாழ விரும்புவோம். எனக்கு பழக்கமான ஒரு சூழல், எனக்கு பழக்கமான மனிதர்கள், எனக்கு பழக்கமான விரும்பின உணவு பழக்க வழக்கங்கள் என்றதுக்கு மத்தியில் வாழ்கிறது எனக்கு இலகுவாக இருக்கும், விருப்பமாக இருக்கும். ஆனால் அப்படியெல்லாம் நான் இருக்கேக்கல நான் வந்து எனக்குள்ள பல புதிய பக்கங்களை நான் திறக்க மாட்டேன், என்ன நான் வளர்த்து கொள்ள மாட்டேன். ஒன்பதாவது, எனக்கு வார வாய்ப்புகளை நான் தவற விடக்கூடாது. யாருக்காகவும் எதுக்காகவும் எனக்கு வார வாய்ப்புகளை, சந்தர்ப்பங்களை நான் பயன்படுத்தி கொள்ளணும். பத்தாவது, ஒவ்வொரு இருளின் பிறகும் ஒரு வெளிச்சம் இருக்குது என்றதை நான் ஆணித்தரமாக நம்ப வேணும். இப்போ எனக்கு சில பிரச்சனையான சூழ்நிலைகளில் நான் இருக்கிறேன் என்று சொன்னால் அது நிரந்தரம் இல்லை, இதுவும் மாறும், இதுவும் கடந்து போகும், நடக்கிறதெல்லாம் நன்மைக்குத்தான் என்றதில் நான் உறுதியாக இருக்க வேணும். இப்போ இந்த மாதிரியான சில கொள்கைகள், கோட்பாடுகள், பாடங்களை எங்களோட மனதில் நாங்கள் நிலைநிறுத்தி வாழுவோமாக இருந்தால் எப்பவுமே நான் வெற்றியை நோக்கி பயணிப்பேன் என்று கூறிக்கொண்டு இந்த நன்னாளில் இவ்வாறான நல்ல எண்ணங்களை எங்களோட மனதில் நாங்கள் பெற்றுக்கொண்டு இந்த நமது வாழ்வை நாங்கள் வாழ்வோம் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.